ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பாலை நல்லா காய்ச்சிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா மேலே வந்து ஏடு வந்திருக்கு. அந்தளவுக்கு நல்லா காய்ச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து லெமன் பிழிஞ்சு ஊற்றணும். நான் ஒரு க ஒரு லெமன் வந்து கட் பண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றின உடனே வந்து பால் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக பால் வந்து திரிஞ்சு வந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டணும். பாருங்கள், நான் வெள்ளை கலர் துணியில் வந்து நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். அந்த தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். பிழிஞ்சு உருண்டை மாதிரி வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்மளே வந்து உள்ளங்கை வச்சு நல்லா நசுக்கணும். அதை வந்து நல்லா மாவு பதத்தில் நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா கையை வச்சு உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி எடுக்கணும். இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அடுத்தது வந்து இப்போ நம்ம சர்க்கரை தண்ணி வந்து ரெடி பண்ணணும். சுகர் சிரப் ரெடி பண்ணணும். இதுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் சர்க்கரை. இப்போ வந்து இது நல்லா கரையிற அளவுக்கு எடுத்தாலே போதும், அதுவே பக்குவம் வந்துடும். நம்ம வந்து பாகு எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த சர்க்கரை வந்து நம்ம கரைஞ்சாலே போதும். பாருங்கள், இப்போ இது வந்து நான் ஆல்ரெடி வந்து பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, மாவு வந்து குட்டி குட்டி பால்ஸாக நான் வந்து திரட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொரு சர்க்கரை தண்ணி வந்து கரைஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பாலாக வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு சிம்மில் விடணும். அப்போ வந்து நம்ம போட்டிருக்கிற சவு சைஸை விட அது த்ரீ டைம்ஸ் பெருசாக வரும். அந்த சைஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து குக்கரில் இந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் விடணும். மீடியமில் வச்சு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா அது நல்லா இப்படி கொதித்து நல்லா உப்பி வரும். நம்ம போட்ட சைஸை விட த்ரீ டைம்ஸ் பெருசாகும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரசகுல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இது வந்து இதுக்கு மேலே நான் வந்து குங்குமப்பூ போட்டிருக்கேன். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் சூடாக இருக்குது. பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து புழிஞ்சிங்க அப்படின்னா எவ்வளோ சாறு வருது பாருங்களேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye bye.